கல்யாணம் வெள்ளிக்கிழமை சிறப்பாக நடந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் சனிக்கிழமை சாயந்தரமாக ரிசப்ஷன் வச்சுருந்தோம். நீங்கள் சொன்னபடியே வந்து வினிஷா பொண்ணுக்கு வந்து ப்ளூ கலரே நாங்கள் வந்து ட்ரெஸ் வந்து சேஞ்ச் பண்ணி எடுத்துட்டேன். இந்த சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ரொம்ப அழகாக இருந்துச்சு எனக்கு அவளை பார்க்கும்போது. அதுக்கப்புறம் சாயந்தரம் ஒரு 6 மணிக்கெலாம் வந்து எல்லோரும் வரவேற்புக்கு வந்து நின்றுட்டோம்.
நீங்கள் ஆவலோட எதிர்பார்த்த வர்ஷா பொண்ணு வந்துட்டா, காலையிலேயே வந்துட்டாங்க. அவள் கட்டியிருக்கிற சாரியுமே நம்ம தறி சாரி தான், நான் கட்டியிருக்கிற சாரியுமே நம்ம தறி சாரி தான்.
ஒரு லைட் பிங்க் கலர் சாரீ, அதுக்கு வந்து ப்ளவுஸ் டிசைன் ரொம்ப சூப்பராக செஞ்சு கொடுத்துருந்தாங்க. எங்கள் 3 பேர்த்துக்குமே வந்து சேலத்தில் இருக்கிற யுகா பொட்டிக்காரங்க தாங்க ப்ளவுஸ் டிசைன்லாம் பண்ணி கொடுத்தாங்க. நான் வந்து அந்த ப்ளவுஸ் டிசைன்ஸ் மட்டுமே வந்து தனி ஒரு வீடியோவே எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு கொஞ்ச நேரம் ஆக ஆக நல்லா கூட்டம் வந்துருச்சுங்க. அதனால் முதல்ல நம்ம சாப்பிட்டு வந்து நின்றுக்கலாம் அப்படின்ட்டு போய் சாப்பிட்டோம். சாப்பாடுமே நிறைய ஐட்டம் செஞ்சுருந்தாரு. தோசை, வடகறி, சப்பாத்தி, குருமா, இட்லி, சாம்பார், வெஜிடபிள் ரைஸு, பூசணி அல்வா, அதுக்கப்புறம் மோமோஸு, அதுக்கப்புறம் இடியாப்பம், இந்த மாதிரி நிறைய ஐட்டம் ஒரு 21 ஐட்டம் செஞ்சுருந்தாங்க.
சமையல் எல்லாமே நம்ம கார்த்தி தம்பி தாங்க செஞ்சிருந்தா. அப்படி இவ்வளோ கூட்டத்துக்கு செஞ்சிருவானா அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இருந்தேன். ஆனால் ரொம்ப சிறப்பாக செஞ்சுருந்தான். டேஸ்ட்டு எல்லாமே சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. எங்கள் பொண்ணு செலக்ட் பண்ண மாப்பிள்ளை எப்படி இருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் கட்டாயம் சொல்லுங்கள்.